ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்னையிலேருந்து சோறாக்க போகிறோம். எப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்கிட்டு வந்தாச்சு. இதான் கரண்ட் அடுப்பு. இது எவ்வளோனா 1850. அதுக்கப்புறம் கரண்ட் அடுப்பில் வைக்கிற மாதிரி கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்கேன். சில்வர்லேயே வைக்கலாம்னு சொன்னாங்க. சில்வர்னாலே வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்மக்கிட்ட அலுமினியம் வடைச்சட்டி தானே இருக்குது, அதனால சில்வரில் இருந்த இந்த வடைச்சட்டி எடுத்திருக்கேன். இது வந்து 207 ரூபா. அதுக்கப்புறம் கரண்டி வந்து வாங்கினேன். இந்த கரண்டி ரெண்டு கரண்டி வாங்கினேன். ரெண்டு கரண்டி வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு கரண்டி சேர்த்து 120 ரூபா. மொத்தமாக எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்தாச்சு எல்லாம். நீ நம்ம வீட்டில் சமைக்கலாம். அப்புறம் இந்த கரண்ட் அடுப்பு எப்படி யூஸ் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா, ஈஸியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 3 இது மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னாங்க. பாப்பா அங்கே தான் இருக்கா, கட்டில் இருக்கா. இந்த இப்படிதான் இருக்கு பட்டர்ஃப்ளை கம்பெனி. இதை வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கணும், எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் இதை ஆன் பண்ணணுமா, அதுக்கப்புறம் இது கூட்டுறது, இது குறைக்கிறது, சிம்பிள். நம்ம வந்து இதில் ஈஸியாகவே பண்ணலாம். அடுப்போட ஃபாஸ்ட்டாக வைக்கணும்னா நமக்கு டக்குன்னு வேணும்னா கூட்டி வச்சிட்டோம்னா டக்குன்னு ஆயிரும். நல்லா இருக்குல்ல? இந்த நம்ம சமைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதை பற்றி நான் உங்கள் கருத்து என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.